அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனோட அடியை முடியும் கண்டறிஞ்சிடணும் அப்படின்னு ஒரு இது பண்ணுறாங்க.
சரி.
ஆனால் ரெண்டு பேராலையும் அறிய முடியல.
சரி.
இதை சொன்னதுக்கான காரணம் வந்து நம்ம அறிவு கட்டின வரைக்கும் என்னன்னா, சிவன் தான் பெரியவர், மற்றவங்களாம் தாழ்ந்தவங்க அப்படின்றதுக்காக சொன்ன மாதிரி தெரியல இது. அப்போ என்ன காரணமாக இருக்கும் அது? ஒரு இது வந்து அறிவால் நம்மளால் கடவுளை அறிய முடியாது அப்படின்றதுக்காக சொன்ன விஷயமா இது? எதுக்கு எப்படி எதுக்காக சொல்லுது?
இதை தான் திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லுவார். இறைவனை யாராலையும் அறிய முடியாது.
ம்
ஓரளவுக்கு தான் அதை பற்றி பேச முடியும். முழுமையை அறிஞ்சும் உலகத்தில் யாரும் கிடையாதுறான்றார்.
ம்
அதனால சொல்றாரு, யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் அதன் அகலமும் மிகலமும், வேறறியாமல் விளம்புகின்றேன் என்றார். 3000 வருஷமா அது எங்க ஆரம்பம் எங்க முடிவுன்னு தேடுறேன்டா, கிடைக்கல எனக்கு.
சரி. ம்
அதனால கடவுள் என்ற விஷயத்தை பற்றி சும்மா வாயில பேசின்னு போடலாமே தவிர முழுமையான உண்மையான விஷயம் தெரிஞ்சுக்கவே முடியாது. ஏன்னா அதுக்கு ஆரம்பமும் இல்லை முடிவும் இல்லாத பொருள் அது. அதை பற்றி நீ எப்படி முழுசா தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லுவார்.
ம்
அதனால அடிமுடி அப்படின்னா உன் சுவாசம் கால் கட்டவரல் வரைக்கும் போகுது, அதே சுவாசம் உலகம் உச்சி வரைக்கும் போகுது இல்லையா?
ம் ம்
இது எங்க ஆரம்பம் எங்க முடிவுன்னு உன்னால் எங்க இருந்து கண்டுபிடிக்கிறது? அப்போ இந்த ஜீவனா இருக்கப்பட்டது குழந்தையா இருக்கு, மனுஷனா இருக்கிறான். இந்த ஜீவன் முதுமை பெறும்போது அது சிவமா மாறுது. சிவமா மாறும்போது அதனுடைய அடிமுடி காண முடியாது மனுஷனால. ஏன்னா பிரம்மானா நீ நானும் தான்.
ம்
பிறப்பை உண்டாக்குறது பிரம்மம். பிறப்பை நம்ம தான் உண்டாக்கிக்கின்னுக்கிறோம். அதனால பிரம்மான்றது நம்ம தான். அதனால தான் எல்லா தெய்வத்துக்கும் கோவில் உண்டு, பிரம்மாவுக்கு தனியாக ஒரு ஊராக ஒரு கோயில் கட்டுறது கிடையாது.
ம்
ஒருத்தர் கேட்டார், தர்மன் வந்து ரொம்ப தர்மம் பண்ணார். அவருக்கு வந்து மகாவிஷ்ணு கிட்ட ஒரு நல்ல மரியாதை. தர்மனுக்கே ஒன்றும் கிடையாது, சாப்பாட்டுக்கே வழி கிடையாது. தர்மனே காட்டில் சுற்றி காய்கறி ஆக்கி துண்ணுவன். அவன் எங்கேருந்து தர்மம் பண்ண முடியும் சொல்லுமா?
ஆமா.
என்கிட்ட இருந்தால் தானே நான் 10 ரூபா கொடுக்க முடியும். நானே இல்லை 4 பேர் போடுவாங்களா? நான் நாயகன் தர்மம் பேரு தர்மன்னு வச்சுக்கினா நல்லவனா, செல்வோன்னு வச்சாக்கிறான் பிச்சை எடுக்கிறான், இல்லை அறிவழகன்னு வச்சுக்கிறான் முட்டாளாகிறான்.
அழகா பண்றான், கால் நொண்டியாகிறான். பேர வாழ்க்கை மனண்டா வாழ்க்கை, மனம் வாழ்க்கை. இந்த மனம் கர்ணனுக்கு இருந்தது, வேற எவனுக்கும் கிடையாது. மகாபாரதத்துல வில்லாளன் வில்லாளன் அர்ஜுனன் ஒரு வில்லாளன். யாரை கொன்னான்னு எனக்கு தெரியல, யாரையுமே கொல்லல அர்ஜுனன். அப்படி வில்லாளன். துரோணரை கிருஷ்ண பரமாத்மா போய் நீ இனிமேல் வாழக்கூடாது, நீ பண்ணதெல்லாம் தப்பா போச்சு அப்படின்னும் போது அவரு கம்முன்னு உட்காரும் போது துருபத மன்னனுடைய புள்ள வந்து கழுத்தை வெட்டிடுறார் இல்லையா? அப்ப அவர் செத்து போடுறார். அங்க அர்ஜுனன் கொல்லல. பீஷ்மரை கண்ணன் போய் பீஷ்மர் இருக்கிற வரைக்கும் எவனாலையும் ஜெயிக்க முடியாதியா அப்படின்னு கண்ணன் அர்ஜுனன் கிட்ட சொல்லிடுறான். பீஷ்மர் இந்த போர்க்களத்தில் நிற்கிற வரைக்கும் எந்த கொம்பனாலையும் ஜெயிக்க முடியாது. சரி, அவரை என்ன பண்றது, வரேன் இதுன்னுட்டு கண்ணன் இறங்கி போறாரு. ஐயா நீ சண்டெல்லாம் போடாத, நீ நிறைய பாவம் பண்ணிட்டுக்கிற, நீ இனிமேல் என்கிட்ட வந்துடுனாரு. இல்லை இல்லை நான் எதிர்த்து சண்டை போடுவேன், உன்னால சண்டை போட முடியாது என்கிட்ட அப்படின்றான் பீஷ்மர். இல்லை எனக்கு சக்கரம் ஒன்னே போதுன்றார். நீ ஆயுதமே எடுக்கக்கூடாது, சத்தியம் பண்ணணும்னாச்சு அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட பீஷ்மரை முட்டி போட வச்சு கொல்றான்.
ம்.
இங்க துரோணரை கொன்னனும் கண்ணன், பீஷ்மரை கொன்னனும் கண்ணன்.
ம். ம்.
கர்ணனை எதிர்த்து சண்டை போட முடியல. நாகாஸ்திரம் விடுறான் அர்ஜுனனை நோக்கி. எல்லாரையும் ஒரு முறை கொன்னாங்க, கர்ணனை மட்டும் 5 முறை கொன்னாங்க.
ம்.
ஏன்னா ஒரு முறை கொல்ல முடியல அவனை.
ம்.
அவ்வளவு பெரிய தர்மவான் அவன். அப்போ அவனை வந்து அவன் நாகாஸ்திரம் விடுறான், கிருஷ்ண அர்ஜுனுடைய தலை தனியா போயிடும். அர்ஜுனை மிரண்டு போறான், என்ன இந்த மாதிரி வேலை பண்ணிட்டான், நான் தப்ப மாட்டேன் போல, நீ கம்முன்னு பக்கத்துல இருந்து தேரை உள்ள அமைக்கிறான். நாகாஸ்திரம் மேலே போயிடுச்சு. அப்போ அர்ஜுனனையும் இவன் கொல்ல முடியல, கர்ணனையும் இல்ல.
ஆமா.
அப்ப வில்லாளன் அப்படின்னா யார்? பீஷ்மன் வில்லாளன், துரோணன் வில்லாளன், கர்ணன் வில்லாளன், அர்ஜுனன் வில்லாளனே கிடையாது, ஒரு கோழை. ஏன்னா கடவுளையே பக்கத்துல வச்சுக்கிட்டு நீ என்னடா போர் புரியுற, எல்லாரையும் கடவுள் கொண்டு கொண்டு வரான். அவன் எவனுமே இல்லாத எதிர்த்து சண்டை போட்டான், அவன் தான்டா வீரன் இல்லையா?
ம். ம்.
அப்படிதாம்மா இருக்குது. அந்த மாதிரி கத்திங்கிறம்மா.
மரம்லாம் இருக்கு ஐயா, வேப்ப மரம், புளிய மரம், இந்த மாதிரி எல்லாம் கிளை கிளையா இருக்குது. அதெல்லாம் உடச்சிட்டா கூட அது மறுபடியும் வளருது. ஆனால் இந்த தென்னை மரம், பனை மரம், ஈச்ச மரம் இதெல்லாம் வந்து அது குருத்து போயிடுச்சுன்னா அவ்வளோதான், அது லைஃபே போச்சு, அவ்வளோதான். அது அந்த அப்புறம் வந்து ஈச்ச மரம் இருக்குது. பனை மரம், தென்னை மரத்தில் கூட வந்து மனிதன் ஈஸியாக ஏறிடலாம், அந்த தேங்காய் பனங்காய்லாம் பறிச்சிடலாம். ஆனால் இந்த ஈச்ச மரத்துக்கு மட்டும் நம்ம ஏறவே முடியாது. அதில் அந்த அளவுக்கு அந்த புதரில் இருக்கும், அந்த படிப்படியாக ஒரு அந்த இலையோட அடையாளம் அதில் இருக்கும். அப்புறம் அதோட விதை பார்த்தீங்கன்னா அதில் நடுவில் ஒரு கோடு இருக்கும், பின்னாடி எதுவுமே இருக்காது இந்த ஈச்சங்கொட்டையில். இது என்ன ஐயா இது? அப்புறம் நமக்கும் அதில் இருக்குது. எப்படின்னா நமக்கு தலை ரொம்ப முக்கியம், மரத்துக்கும் அதோட குருத்து ரொம்ப முக்கியம். இது என்ன ஐயா கனெக்ட் எனக்கு தெரியல. இது ரொம்ப நாளாக எனக்கு ஒரு கேள்வியாக இருந்தது. ஏன்னா மரம் இருக்குது, எல்லா மரமும் இப்போது வேப்ப மரம்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டையாக வெட்டி விட்டுட்டா கூட அது துளுத்து வந்துடுது. ஆனால் அந்த தென்னை மரம் பனை மரம் இதெல்லாம் வந்து குருத்தே இல்லைன்னா வாழவே மாட்டேங்குது அது. அந்த மாதிரி நமக்கும் தலை ரொம்ப முக்கியம். அது எப்படி ஐயா மனிதனுக்கும் அந்த மூணு மரத்துங்களுக்கும் கனெக்ட் இருக்கா? அப்புறம் அந்த ஈச்சம் கொட்டையில் வந்து நடுவில் ஒரு கோடு, பின்னாடி எதுவுமே இல்லை, அது ஒரு லைன் மட்டும்தான் இருக்குது அதில். இது எப்படி ஐயா?
ஊரில் எவ்வளோ மரங்க அது. ஈச்ச மரத்துக்கு என்னையாவது பக்கம் போகிறாங்குது. ஏறி பறிச்சிடலானாலும் பறிக்க முடியல, வாய் ருசியும் சும்மா இருக்க மாட்டேங்குது. சரிங்களா? திருமூலர் சொல்கிறாரு, ஆர்த்த மனையால் அருகினில் இருக்க காத்த மனையாலை காமுறும் காளையர் காய்ச்ச பலாவின் கனி உண்ண மாட்டாது ஈச்சம்பழத்திற்கு இடருற்றவாறு. ஆர்த்த மனையால் அருகினில் இருக்க, வீட்டில் கண்ணுக்கு அழகாக மனைவி இருக்கிறா, ஆனால் இவன் ஒரு நாளும் பார்க்க மாட்டான். நம்ம மனைவி நமக்காக உயிரை கூட கொடுப்பா, அதோட அருமை தெரியல. ஏன்னா எது ஒன்றுமே காசு கொடுத்து வாங்கினா தானே தெரியும். வேலை அறிஞ்சு நம்ம வீட்டுக்காரர் வேலைக்கு போயிடறாரு, வருவார், தண்ணி மட்டும் கொடுக்கறதுலேருந்து அவருக்கு பிடிச்சதை சமைச்சு போகிறதுலேருந்து இப்படி பார்த்து பார்த்து பண்ணுறதுனால யார்? மனைவி. அதனால அந்த அருமை தெரியாதனால ஆர்த்த மனையால் அகத்தில் இருக்க காத்த மனையாலே காமுறும் காளையர். யாரை நாம் காப்பாற்றணுமோ அவங்க மேலே நமக்கு ஆசை வரும். யாரை காப்பாற்றுவோம்? யாரை மரியாதையாக பார்க்கணும்? நம்ம பொண்டாட்டியை தவிர ஊரில் எல்லாம் பொண்டாட்டியை பார்க்க முடியாது. எல்லாரையும் அம்மாவாவோ அக்காவாவோ தங்கச்சியாவோ பார்த்துட்டா தப்பு இல்லை. அப்போது நாம் மற்ற எல்லாரையும் காக்கிற பொறுப்பில் இருக்கிறவங்க. ஆனால் நம்மளோட போதாத காலம் யாரை காப்பாற்றணுமோ அவங்க மேலேயே நம்ம காமம் வரும். ஏன் வருது? வீட்டில் ஒரு பொம்பளை இருக்கிறா, அவங்க மேலே வராத காமம் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க மேலே வருதுன்னா காரணம் என்ன? அர்த்த மனையால் அகத்தில் இருக்க காத்த மனையாலை காமுறும் காளையர் காய்ச்ச பலாவின் கனி உண்ண மாட்டாது. வீட்டில் பலா பழுத்திருக்குது, அப்படி எட்டி அறுத்துடலாம், அதில் முள்ளும் இல்லை ஒன்றும் இல்லை, ஈஸியாக அறுத்துட்டு ஈஸியாக சாப்பிட்லாம். ஆனால் இவன் அதெல்லாம் சாப்பிடாம இந்த மரத்தில் ஏறினா தோலெல்லாம் பற்றிக்கும், உடம்பெல்லாம் கீச்சிக்கும். எது? ஈச்ச மரம். இந்த மாதிரி அடுத்தவன் மனைவியை போகிற விடுற நிலைமை என்ன ஆகுனா, இந்த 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 உடம்பு புண்ணா போன மாதிரி அவன் மனசும் நாளைக்கு புண்ணா போய் போவோன்றதுக்கு அடையாளம் தான் அந்த ஈச்ச மரம். புரியுதாம்மா?
நன்றி ஐயா.
என்னம்மா இப்படி பண்ணீங்களாமா?
இல்லை ஐயா, நான் என்ன நினைச்சேன்னா,
அதனால தான் நம்ம வாசல்ல ஐயா ஈச்ச மரம் வச்சார். கோபுரம் கட்ட முடியாது. கோபுரம் கட்டுவாங்க பெரிய பெரிய கோயில்லாம். கோபுரம் போனோம்னா நம்ம வெளியே அனுபவிக்கிற எல்லா விஷயத்தையும் அந்த கோபுரத்தில் சிலையாக செதுக்கி வச்சுருவாங்க. நம்ம அதெல்லாம் கடந்து உள்ளே போனால் உள்ள இறைவன் மூலவராக இருப்பான். அப்போ கடக்க வேண்டிய பொருளே வெளியே இருக்கிற கோபுரத்தில் இருக்கிற அடையாளங்கள். இறைவனை பார்க்கறதுக்கு முன்னாடி இறைவனை பார்க்கணுன்னு ஆசை இருக்கிறவங்க இந்த வெளியே கூடிய இருக்கக்கூடிய அந்த ஆசை பாசம் எல்லாத்தையும் கடந்து நீ உள்ளே போனேன்னா இறைவன் உனக்கு காட்சியாக இருப்பான் அப்படின்னு அது ஒரு அடையாளம். அதனால தான் கோயில் கோபுரத்துலலாம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிற்றின்பத்துக்கான எல்லா விஷயங்களும் அங்கே ஒதுக்கி வச்சுருப்பாங்க. நம்ம கோயில் கோபுரம் கட்டுற அளவுக்கு வசதி இல்லை. அதனால் அந்த கோபுரம் என்ன சொல்ல வருமோ, அந்த கோபுரம் எதை உணர்த்துமோ அதுக்கு ஒரே ஈக்குவலண்ட் எதுன்னா இந்த ஈச்ச மரம். அப்போ உள்ளே வரவங்க எதை கடந்து வரோம், அங்கே கோபுரத்தை கடந்து வரா மாதிரி இந்த ஈச்ச மரத்தை ஒரு வாட்டி கண்ணில் பார்த்துக்கணும். நம்ம உடம்பு புண்ணாகக்கூடாது, நம்ம மனசு புண்ணாகக்கூடாது. அங்கே செருப்பு விட்டு வரா மாதிரி நம்மளை புண்ணாக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அங்கே விட்டுட்டு இங்கே உள்ளே வந்தால் ஐயா இறைவனா காட்சி உங்களுக்கு கொடுப்பாரு.
நன்றி நன்றி
சரிங்களாம்மா? இதுதாம்மா ஈச்ச மரத்தோட தத்துவம்.
ஐயா. நான் என்ன நினைச்சேன்னா, இப்போ தென்னை மரம் பனை மரம்லாம் வந்து மற்ற தெய்வங்கள் மாதிரி, ஈச மரம் வந்து ஈசனை அடையிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம பண்ணும் போல இருக்கு.
ம். ஓ, அந்த E form,
அப்படி போயிட்டேன் ஐயா. அப்புறம் அந்த விதையில வந்து நடுவில் ஒரு
E for Eesan, S for Sakthi.
Line இருக்கு இல்லையா இந்த ஈச்சம் விதையில, அது வந்து அம்மையப்பன். அடுத்து போய் பார்த்தா அது வந்து ஒரே பொருள் தான். ஐயா சொல்லுவார் இல்லைங்களா, இங்கே வந்து சிவன் சக்தி, அதையும் தாண்டி போய் பார்த்தா ஒரு பொருள் தான். அந்த மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் இதுக்கு இப்படி ஒரு மீனிங் இருக்குன்னு தெரியல ஐயா. நன்றி ஐயா. ஆத்மா வணக்கம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.